நீங்கள் அறிந்திராத ஒரு உண்மை, நகுலனும் சகதேவனும் இல்லாமல் மகாபாரத யுத்தம் வெற்றி பெற முடியாது. இந்த கதையில் மறைந்திருக்கும் வீரமும் மரணத்திலும் கூட வெளிப்படாத உண்மைகளும் இன்று உங்களை அதிர வைக்கும். இன்று நாம் பார்க்கப் போகும் இந்த காணொளி நகுலனும் சகதேவனும் என்ற இரட்டையர்களின் மறைக்கப்பட்ட வீரக்கதைகளும் அவர்களின் வாழ்க்கையின் மறைமுகமான உண்மைகளும் பற்றியது. இந்த கதையில் அவர்கள் எப்படி பிறந்தார்கள், அவர்களின் வீரமும் தியாகமும், அவர்களின் மனதின் ஆழமும், யுத்தத்தில் அவர்கள் செய்த சாதனைகள், அவர்களின் இறுதிக் கணங்களும், இவை அனைத்தும் உங்களுக்காக விரிவாகவும் உணர்வு பூர்வமாகவும் சொல்லப்பட இருக்கிறது. இந்த கதையை முழுமையாக கேளுங்கள். ஏனென்றால் இதன் முடிவில் நீங்கள் நகுலனும் சகதேவனும் குறித்து புதிய பார்வையுடன் எழுந்திருப்பீர்கள். மகாபாரதம் இந்த பேரெழுத்தில் ஒளிந்திருக்கும் பல கதைகள். ஆனால் பெரும்பாலானவர்கள் அறிந்திராத ஒரு உண்மை, நகுலனும் சகதேவனும் இந்த பேரெழுத்தின் இருண்ட மூலைகளில் மறைந்திருக்கும் இரட்டையர்கள். அவர்கள் பிறப்பிலிருந்தே யுத்தம் வரை, மரணத்தின் கடைசி கணம் வரை அவர்கள் செய்த ஒவ்வொரு செயலும் ஒவ்வொரு சிந்தனையும் இந்த கதையின் அடிப்படையானது. மத்ரி, அந்த பெண், தனது கணவர் பாண்டுவின் சாபத்தால் குழந்தை பெற முடியாமல் தவித்தபோது குந்தி தந்த அந்த அதிசய மந்திரத்தின் மூலம் அசுவினி தேவதைகளிடம் வேண்டி பெற்ற இரட்டையர்கள் நகுலனும் சகதேவனும். பிறந்த நாளிலேயே அவர்கள் முகத்தில் ஒளி, கண்களில் அறிவு, உடலில் வீரமும் அழகும் கலந்திருந்தன. நகுலன் காமதேவனைப் போல அழகு, சகதேவன் தேவர்களுக்கு இணையான அறிவு. அவர்கள் இருவரும் பிறந்த நாளிலிருந்தே பாண்டு குடும்பத்தின் ஒளியாய் வளர்ந்தார்கள். குழந்தை பருவம், இளம் வயதில் அவர்கள் பெற்ற தாயின் பாசம், குந்தியின் அன்பும் சகோதரர்களின் நட்பும் அவர்களின் மனதில் உறுதியும் தன்னம்பிக்கையும் வளர்த்தது. ஆனால் அந்த மகிழ்ச்சியை கலைத்தது பாண்டுவின் மரணம். மத்ரி தன்னுடன் தானும் உயிரை துறந்தாள். அந்த கணம் நகுலனும் சகதேவனும் தாயில்லாத குழந்தைகளாக மாறினர். ஆனால் குந்தி தாயின் கரங்களில் அவர்கள் மீண்டும் உயிர் பெற்றார்கள். அந்த குழந்தைகளின் மனதில் தாயின் இழப்பும் புதிய தாயின் அன்பும் கலந்திருந்தது. நாம் யார், நம் தாய் யார், நம் இடம் எங்கே என்ற கேள்விகள் அவர்களின் உள்ளத்தில் அடிக்கடி எழுந்தன. ஆனால் யுதிஷ்டிரனும் பீமனும் அர்ஜுனனும் தங்கள் இரட்டையர்களை தங்கள் உயிராக காத்தனர். காலம் கடந்து அவர்கள் இளம் வீரர்களாக வளர்ந்தனர். குருகுலத்தில் துரோணாச்சாரியாரிடம் ஆயுதங்களும் யுத்தக் கலையும் கற்றனர்.
நகுலன் குதிரை வளர்ப்பிலும் ஆயுத பயிற்சியிலும் சிறந்தவன். சகதேவன் அறிவிலும் மருத்துவத்திலும் ஜோதிடத்திலும் சிறந்தவன். இருவரும் தங்கள் சகோதரர்களுக்கு துணையாக எப்போதும் அமைதியாகவும் நிதானமாகவும் இருந்தனர். ஒரு நாள் குருகுலத்தில் துரோணாச்சாரியார், நகுலா, நீ குதிரைகளை எப்படி அடக்குகிறாய் என்று கேட்டார். நகுலன், குதிரையின் கண்களை பார்த்தால் அதன் உள்ளத்தை உணர முடியும். அதன் பயத்தையும் அதன் உறுதியையும் அதன் துடிப்பையும் அதன் துக்கத்தையும் உணர முடியும். உயிர்கள் பேசவில்லை என்றாலும் அவர்கள் உணர்வுகளை வெளிப்படுத்துகிறார்கள் என்று சொன்னான். அந்த கணம் துரோணாச்சாரியார் நகுலனை பாராட்டினார். சகதேவன் ஒரு நாள் குருகுலத்தில் ஒரு மருந்து தயாரிக்க புல்லும் வேர் இலைகளும் தேடிக்கொண்டு வந்தான். ஏன் இந்த மருந்து என்று யுதிஷ்டிரன் கேட்டார். பீமன் காயமடைந்திருக்கிறான், இந்த மருந்து அவனுக்கு தேவை என்று சொன்னான் சகதேவன். அந்த கணம் சகோதரர்களுக்குள் உள்ள பாசமும் ஒற்றுமையும் வெளிப்பட்டது. குருகுலம் முடிந்ததும் அவர்கள் ஹஸ்தினாபுரத்திற்கு திரும்பினர். அங்கு கௌரவர்களின் பொறாமையும் சதியும் ஆரம்பமானது. துரியோதனனும் சகுனியும் பாண்டவர்களை அழிக்க பல முயற்சிகள் செய்தனர். லட்ச கிரகத்தில் தீ வைத்து எரிக்க முயன்றனர். அந்த கணம் நகுலனும் சகதேவனும் தங்கள் சகோதரர்களுடன் தாயுடன் அந்த வீட்டிலிருந்து தப்பி காட்டில் ஒளிந்தனர். அந்த காட்டில் இரவில் நகுலன் சகோதரர்களை பாதுகாக்க கண் விழித்திருந்தான். நாம் எங்கே போகிறோம்? எப்போது இந்த சோதனை முடியும் என்று சகதேவன் கேட்டான். நம் சகோதரர்கள் இருக்கிறார்கள், நம் தாய் இருக்கிறார், நாம் ஒன்றாக இருந்தால் யாரும் நம்மை வெல்ல முடியாது என்று நகுலன் பதிலளித்தான். காலம் நகர்ந்தது. பாண்டவர்கள் தங்கள் உண்மையான அடையாளத்தை மறைத்துக் கொண்டு பல இடங்களில் வாழ்ந்தனர். நகுலனும் சகதேவனும் எப்போதும் தங்கள் சகோதரர்களுக்காக தியாகம் செய்தனர். அவர்கள் தங்கள் ஆசைகளை, தங்கள் விருப்பங்களை, தங்கள் தேவைகளை தங்கள் குடும்பத்தின் நலனுக்காக துறந்தனர். ஒரு நாள் யுதிஷ்டிரன் ராஜசூய யாகம் நடத்த முடிவு செய்தார். அந்த யாகத்திற்கு நகுலனும் சகதேவனும் தங்கள் சகோதரர்களுடன் பல ராஜாக்களை, பல நாடுகளை வெல்லப் புறப்பட்டனர். நகுலன் மேற்கு நாடுகளில் இருந்து 10,000 ஒட்டகச் சரக்குகளை கொண்டு வந்தான். அந்த கணம் ஹஸ்தினாபுரத்தில் எல்லோரும் நகுலனின் வீரத்தையும் திறமையையும் பாராட்டினர். ஆனால் அந்த மகிழ்ச்சி நீண்ட நாட்கள் நீடிக்கவில்லை. சதிகாரர்கள் துரியோதனனின் தலைமையில் சதுரங்க கட்டத்தில் பாண்டவர்களை தோற்கடித்தனர்.
யுதிஷ்டிரன் தன் சகோதரர்களையும் தன் தாயையும் தன் மனைவியையும் தன் ராஜ்யத்தையும் இழந்தார். அந்த கணம் நகுலன், நான் இந்த கௌரவர்களை, என் சகோதரிகளையும் என் தாயையும் இழிவுபடுத்தியவர்களை ஒரு நாள் என் கையால் அழிப்பேன் என்று சபதம் எடுத்தான். அந்த கணம் சகதேவன், நம் சகோதரர்களை இழிவுபடுத்தியவர்களை, நம் குடும்பத்தை அழித்தவர்களை நாம் ஒரு நாள் வெல்ல வேண்டும் என்று மனதுக்குள் உறுதியெடுத்தான். 13 வருடங்கள் காட்டில் வாழ்ந்தனர். அந்த காலத்தில் பல சோதனைகள், பல துயரங்கள், பல தியாகங்கள். ஒரு நாள் ஜயத்ரதன் திரௌபதியை கடத்த முயன்றான். அந்த கணம் நகுலனும் சகதேவனும் தங்கள் சகோதரர்களுடன் ஜயத்ரதனின் சேனையை எதிர்த்து போராடினர். நகுலன் எதிரிகளின் தலையை ஒருவருக்கொருவர் வெட்டினான். சகதேவன் தனது ஆயுதத்தால் எதிரிகளை வீழ்த்தினான். அந்த காட்டில் ஒரு நாள் யுதிஷ்டிரன் தாகமாகி தண்ணீர் தேடி அனுப்பினார். முதலில் நகுலன் சென்றான். ஒரு அழகான ஏரியை கண்டான். ஆனால் அந்த ஏரியில் ஒரு கொக்கு பேசியது. நீ என் கேள்விகளுக்கு பதில் சொல்லாமல் தண்ணீர் குடித்தால் நீ உயிர் இழப்பாய் என்று சொன்னது. நகுலன் அவசியம் என்று நினைத்து தண்ணீர் குடித்தான். உடனே விழுந்தான். பின்னர் சகதேவன், பீமன், அர்ஜுனன் அனைவரும் அதேபோல் விழுந்தனர். கடைசியில் யுதிஷ்டிரன் வந்தார். அவர் அந்த கொக்கின் கேள்விகளுக்கு பதில் சொன்னார். நீ ஒரு சகோதரனை மட்டும் உயிர்ப்பிக்கலாம் என்ற போது யுதிஷ்டிரன் நகுலனை உயிர்ப்பிக்க வேண்டும் என்றார். ஏன் என்று கேட்டபோது, நான் குந்தியின் மகன், மத்ரியின் மகனும் உயிருடன் இருக்க வேண்டும் என்று சொன்னார். அந்த கணம் நகுலனும் பிற சகோதரர்களும் உயிர் பெற்றனர். அந்த காட்சியில் யுதிஷ்டிரனின் நீதியும் நகுலனின் முக்கியத்துவமும் வெளிப்பட்டது. அடுத்த கட்டமாக பாண்டவர்கள் மறைமுகமாக விராடராஜாவின் அரண்மனையில் ஒளிந்தனர். நகுலன் குதிரை வளர்ப்பாளராக கிரந்திகன் என்ற பெயரில் இருந்தான். அவன் குதிரைகளை வளர்த்து அவற்றை அடக்கி அவற்றுக்கு மருந்து கொடுத்து அவற்றை ஆரோக்கியமாக வைத்தான். விராடராஜா நகுலனின் திறமையைக் கண்டு அவனை பாராட்டி பரிசளித்தார். அந்த ஆண்டில் சுசர்மன் என்ற ராஜா விராடராஜாவை தாக்க வந்தான். அந்த கணம் நகுலன் 700 எதிரி வீரர்களை வென்றான். அவன் வீரமும் திறமையும் அந்த நாடு முழுவதும் புகழ் பெற்றது. மகாபாரத யுத்தம் ஆரம்பமானது. 18 நாட்கள். இரத்தமும் கண்ணீரும் தியாகமும் கலந்த நாட்கள். அந்த யுத்தத்தில் நகுலனும் சகதேவனும் தங்கள் சகோதரர்களுடன் தங்கள் குடும்பத்தின் கௌரவத்திற்காக, தங்கள் தாயின் நினைவிற்காக, தங்கள் நாட்டின் நலனுக்காக போராடினர்.
முதல் நாள் நகுலன் துஷாசனனை வீழ்த்தினான். ஆனால் அவனை உயிருடன் விட்டான். ஏனென்றால் பீமன் அவனை கொல்ல வேண்டும் என்று சபதம் எடுத்திருந்தான். 11ஆம் நாள் நகுலன் தன் மாமா சல்யனை வீழ்த்தினான். அவன் ரதத்தை உடைத்தான். 13ஆம் நாள் துரோணாச்சாரியாரின் வலயத்தில் நுழைந்தபோது ஜயத்ரதன் அவனை தடுக்க முயன்றான். 14ஆம் நாள் இரவில் நகுலன் சகுனியை வீழ்த்தினான். 15ஆம் நாள் துரியோதனனை நேரில் எதிர்த்து அவனை வென்றான். துரியோதனன் அவனை தாங்க முடியாமல் தன் ரதத்தில் இருந்து ஓடினான். நகுலன், நீ போருக்கு வந்தாய், ஓடாதே, நில் என்று அவனை சாடினான். 16ஆம் நாள் கர்ணனால் தோற்கடிக்கப்பட்டான். ஆனால் கர்ணன் அவனை உயிருடன் விட்டான். 18ஆம் நாள் கர்ணனின் 3 மகன்களை சித்திரசேனன், சத்யசேனன், சுஷேனன் ஆகியவர்களை நகுலன் கொன்றான். அந்த கணம் கர்ணனின் சேனை பயந்து ஓடியது. சகதேவன் அவன் அறிவில், யுத்தக் கலையில், மருத்துவத்தில், ஜோதிடத்தில் சிறந்தவன். அவனது அறிவு, அவனது அமைதி, அவனது சிந்தனை யுதிஷ்டிரனுக்கு எப்போதும் வழிகாட்டியது. அவன் யுத்தத்தின் கடைசி கணத்தில் சகுனியை தன் வாக்கை நிறைவேற்றும் வகையில் கொன்றான். இந்த யுத்தத்தில் நகுலனும் சகதேவனும் தங்கள் வீரத்தால், தங்கள் தியாகத்தால் தங்கள் குடும்பத்தின் கௌரவத்தை காப்பாற்றினர். ஆனால் யுத்தம் முடிந்ததும் அவர்கள் மனதில் ஒரு வெறுமை. நாம் எதற்காக இந்த யுத்தம்? எத்தனை உயிர்கள் போனது? எத்தனை குடும்பங்கள் அழிந்தன என்ற கேள்விகள் அவர்களின் மனதில் எழுந்தன. யுதிஷ்டிரன் ராஜ்யத்தை மீண்டும் பெற்றார். நகுலன் வடக்கு மத்ராவின் அரசராக நியமிக்கப்பட்டான். சகதேவன் தெற்கு மத்ராவின் அரசராக நியமிக்கப்பட்டான். ஆனால் அவர்கள் இருவரும் தங்கள் சகோதரர்களுடன், தங்கள் தாயுடன், தங்கள் குடும்பத்தை விட்டு பிரிய விரும்பவில்லை. அவர்கள், நாம் சகோதரர்களுடன் இருந்தால் மட்டுமே நம் வாழ்க்கை அர்த்தமுள்ளதாக இருக்கும் என்று நினைத்தனர். நகுலனின் வாழ்க்கையில் ஒரு பெரும் குறை, அவன் தனது அழகில் பெருமை கொண்டான். அவன், நான் இந்த உலகில் அழகானவன் என்று நினைத்தான். அந்த பெருமை அவன் இறுதியில் விழுந்ததற்கு காரணமாக அமைந்தது. மகாபாரதத்தின் கடைசி கட்டத்தில் பாண்டவர்கள் தங்கள் ராஜ்யத்தை விட்டு ஹிமாலயத்தை நோக்கி பயணித்தனர். அந்த பயணத்தில் முதலில் திரௌபதி விழுந்தாள். பிறகு சகதேவன் விழுந்தான். அடுத்ததாக நகுலன் விழுந்தான். யுதிஷ்டிரன் ஏன் நகுலன் விழுந்தான் என்று கேட்டபோது அவன் தனது அழகில் பெருமை கொண்டான் என்று பதில் வந்தது. அந்த கணம் நகுலனின் மனதில், நான் என்ன தவறு செய்தேன்? என் அழகில் பெருமை கொண்டேன். ஆனால் என் குடும்பத்திற்காக, என் சகோதரர்களுக்காக, என் தாயுக்காக, என் நாட்டிற்காக என் உயிரை தியாகம் செய்தேன். ஆனால் என் மனதில் இருந்த அந்த சிறிய பெருமை என் வீழ்ச்சிக்கு காரணமானது என்று எண்ணினான். சகதேவன் அவன் அறிவில் பெருமை கொண்டான். அவன், நான் இந்த உலகில் அறிவில் சிறந்தவன் என்று நினைத்தான். அந்த பெருமை அவன் விழுந்ததற்கு காரணம். இந்த கதையின் முடிவில் நகுலனும் சகதேவனும் தங்கள் வாழ்க்கையின் உண்மையை உணர்ந்தார்கள். பெருமை, அழகு, அறிவு இவை அனைத்தும் இறுதியில் நம்மை வீழ்த்தும். ஆனால் தியாகம், அன்பு, ஒற்றுமை இவை நம்மை உயர்த்தும். இந்த கதையின் மூலம் நாம் அறிய வேண்டியது, நகுலனும் சகதேவனும் இந்த உலகில் மறைந்திருக்கும் வீரர்களும் தியாகிகளும். அவர்கள் வாழ்க்கை நம் வாழ்க்கைக்கு ஒரு பாடம். பெருமை இல்லாமல் அன்பும் தியாகமும் ஒற்றுமையும் கொண்டிருக்க வேண்டும். இந்த கதையை முழுமையாக கேட்டதற்கு நன்றி. உங்கள் மனதில் நகுலனும் சகதேவனும் குறித்து புதிய பார்வை வந்திருக்க வேண்டும். அடுத்த காணொளியில் இன்னும் ஒரு மறைக்கப்பட்ட கதையை பார்க்க மறவாதீர்கள். உடனே அந்த வீடியோவை பார்க்கவும்.